ஐயா, சுவாமி சிகரெட் பிடிக்கும்போது நீங்கள் பல தடவை வந்திருக்கீங்க. எல்லாரும் சொல்லியிருக்காங்க, சுவாமி சிகரெட் பிடிக்கும்போது அந்த ஸ்மெல் வராது, ரோஜாப்பூ வாசனை வரும், சில பேருக்கு சில வாசனை வரும் அப்படி சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணியிருக்கீங்க? என்னென்ன வாசனைகள்லாம் வந்திருக்கு? இல்லை பக்தர்களுக்கெல்லாம் எந்த எந்தெந்த ஸ்மெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.
சுவாமி சிகரெட் பிடிக்கிறது ரொம்ப விந்தையான ஒரு விஷயமா இருக்கும். அந்த சிகரெட்டு முத முதல்ல பிடிச்சது வந்து பேசிங் ஷோன்னு ஒரு பிராண்டு. அந்த பிராண்டு நின்னதுக்கப்புறம் வந்து சாமி பிடிக்க ஆரம்பிச்சது சார்மினார். ரெண்டுமே ரொம்ப காட்டமாக இருக்கக்கூடிய சிகரெட்டுகள். அதை வந்து ஒரு தடவை உறிஞ்சி போய் வெளியே விடுறதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப காரிடும். அது பழக்கப்பட்டவங்க தான் அதை குடிக்க முடியும். அந்த ரெண்டு சிகரெட்டுமே அவ்வளோதான், ரொம்ப சீப்பஸ்ட் சிகரெட்ஸ் அது ரெண்டும். சுவாமி முத முதல்ல அந்த புன்னமடத்தில் இருக்கும்போது வந்து அந்த சிகரெட் தான் பிடிச்சாரு. ஹனி டியூன்னு பேர் அது, யானை சிகரெட்டுமாங்க. அப்புறம் பேசிங் ஷோ, அதுக்கப்புறம் வந்து சார்மினார். ஹனி டியூ தான் முதல்ல. அது யானை சிகரெட்டு, யானை யானைம்பாங்க. அதை குடிக்கும்போது புன்னமடத்தில் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வெட்ட வழி தானே, அதில் வந்து புகை போகிறதே தெரியாது. யாருமே அதை ஒத்து கவனிக்கிறதே கிடையாது. ஆனால் சாமி உறிஞ்சிறது தெரியும், அதில் கனல் தெரியும், அந்த சிகரெட் முனையில் இருக்க கனல் தெரியும். ஆனால் புகை வெளி வர்றதே தெரியாது. இதை சனதி வீட்டில் வந்தோடனே ரொம்ப ஸ்பஷ்டமாக தெரியும். புகை உள்ளே போகுமே தவிர்த்து புகை வெளியே வரவே வராது. அந்த வீட்டில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து பாக்கெட் சிகரெட்டோட சாமி பிடிச்சிருப்பாங்க. அந்த கூடத்தில் வந்து ஜன்னலே கிடையாது. நான் வீட்டில் ஒரு சிகரெட் பிடிச்சாவே அந்த வீடு நிறையா வாடை அடிக்கும், ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் அந்த கூடத்தில் பத்து பாக்கெட் சிகரெட் பிடிச்சாலும் சிகரெட்டினுடைய அந்த ஸ்மோக்கினுடைய அந்த தன்மையே உங்கள் நாசிக்கு தெரியாது. உங்களுடைய அதை நீங்கள் முகரவே முடியாது, அதில் வாடையே வராது. என்னைக்காவது ஒரு நாள் சுவாமி சில நம்பிக்கை, சிலருக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்காக ஒரு மாதிரி சந்தன வாடையை அடிக்க விடுவார். அது எப்படி வருது அந்த சந்தன வாடை திடீர்னு கவஞ்சிக்கும். அந்த ரூம் நிறையா வெறும் சந்தன வாசனையாகவே இருக்கும். அது எப்படின்னே தெரியாது. எல்லாரும் முழிச்சு ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு ஏதாவது சந்தன சென்ட்டு சென்ட்டு போட்டிருக்கியா அதுன்னு ஒருத்தர் ஒருத்தரை கேட்கும் போது சாமியை பார்த்தா சாமி ரொம்ப குறும்பாக சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார். ரொம்ப குறும்பாக சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார். ரோஜாப்பு மாதிரி வந்ததெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் சந்தன வாடை அடித்து நானே நேரில் அனுபவிச்சிருக்கேன். இது சிகரெட் பிடிச்சதுனால மட்டும் இல்லை, ஒரு நாள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்காக சாமி காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு அப்போ வந்து சட்டை பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்குது, அழுக்கு ஏறி அவ்வளோ கருப்பாக இருக்குது. சாமி சொன்னாங்க, today my father wants is beggar to change அப்படிங்கிறாரு. சரின்ட்டு எடுக்கிறாரு. ஒரு வேஷ்டி வருது, சட்டை பார்க்குறாரு, சட்டையே கிடைக்க மாட்டேங்குது. கடைசியில் ஒரு சட்டை கிடைச்சிருது. ஒரு அது ஜிப்பாக எடுத்து போட்டுக்கிறார். போட்டுக்கிட்டு அப்போ காலையில் எழுந்திரிச்சிலேருந்து முகம் கூட கழுவலை.
போட்டுக்கிறாரு. தலப்பா துண்டும் புதுசாக ஒன்று எடுத்து கட்டிக்கிறாரு. கட்டிக்கிட்டு all right, everything is all right, but it is bad smell அப்படிங்கிறாரு. அந்த கூடம் பூரா அப்படியே சந்தன வாசனம் ஜொலிக்குது. கழுவாத அந்த முகம் பொண்ணாக ஜொலிக்குது. Now this beggar is ready, come on let us go to mandapam அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாரு. அவர் முகம்தான் அப்படி இருக்குன்னு இல்லை. அங்கே போய் நான் கல்யாணத்தெல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு சாமி என்னை வந்து உடுப்பி ஓட்டு போய் சாப்பிட்டுவான்னு சொல்லி அனுப்பா. அங்கே போய் என் கையை கழுவுற இடத்துல பார்க்குறேன். நானும் முகங்கழுவில் ஒன்றும் செய்யலை, காலையிலேருந்து அப்படி தான் இருக்கேன். என் முகமும் அவ்வளவு இதாக ஜொலிப்பாக ஜொலிக்கிட்டு இருக்கு. முகம் கழுவாத முகம் மாதிரியே இல்லை, குளிக்காத ஆள் மாதிரியே தெரியல என்னைய பார்த்தாலும். அது எப்படி நடந்துச்சுங்கிறது இன்றைக்கு வரைக்கும் விசித்திரம், இன்றைக்கி வரைக்கும் விசித்திரம். சுவாமியை சிகரெட் பிடிச்சி வாடையே அடிக்காமல் இருந்ததையும் பார்த்துருக்கேன். சாமியை சிகரெட் பிடிச்சி சந்தன வாசனை வந்ததை நான் பார்த்துருக்கேன். சிகரெட்டும் பிடிக்காமல் எதுவும் இல்லாமல் சந்தன வாசனை கவிஞ்சி இருக்கிறதையும் அவரை சுற்றி இருக்கிறதையும் ஃபீல் பண்ணியிருக்கேன். சாமி பக்கத்தில் போய் உட்கார்ந்து நிறைய தடவை உட்காந்துருக்கேன். சாமி என் மடி மேலே படுத்து தூங்கியிருக்காரு. ஆனால் ஒரு நாளும் இத்தனை வருஷங்கள் குளிக்காமல் இருந்தும் கூட துர்வாடை அடித்ததே கிடையாது. சாமிகிட்ட இருந்து இந்த வேர்வை மாடைன்னு ஒரு மனித வாடைன்னு ஒன்று இருக்கும்ல, அது அடித்ததே கிடையாது. சாமியுடைய சொரூபமே ஒரு வித்தியாசமான சொரூபம். அது வந்து தெய்வ ஸ்வரூபம். அது அந்த தெய்வ ஸ்வரூபத்துக்கு வந்து அழுக்கு, அந்த துர்வாடை இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே சுகந்தம் தான் எப்பயுமே இருக்கும்.